ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சென்னையில் பல்லாவரத்தில் ஃப்ரைடே ஃப்ரைடே போடக்கூடிய சந்தையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நான் இந்த சந்தைக்கு ஃபஸ்ட் டைம் போகிறேன். நீங்கள் யாரெல்லாம் வந்து போயிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போன பிளேஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, செடிங்க இருக்கிற பிளேஸ் தான் போயிருந்தோம். 50 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நாங்கள் வந்து நிறைய செடிங்களை பார்த்தோம். இந்த செடியோடைய ரேட் பார்த்திங்கன்னா 300. ஒரு ரூபா கூட அவங்க குறைக்கவே இல்லை. எங்களுக்கு வந்து நாங்கள் கம்மி பண்ணி கேட்டோம், தரவும் இல்லை. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த இலையில பெயிண்ட் பண்ண மாதிரி இருந்தது. நாங்கள் எவ்வளோ கேட்டாலும் அவங்க வந்து ஒரு ரூபா கூட கம்மி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் கம்மி பண்ணிங்கன்னா நாங்கள் ரெண்டாக தருவோம்னு சொல்லியுமே தரவே இல்லை. சரி, மனசே இல்லாமல் அந்த செடியை வச்சுட்டு வந்துட்டோம். நாங்கள் என்னென்ன செடி வாங்கினோம்னு பார்த்தீங்கன்னா, ரோஸ்மேரி, ஸ்னேக் பிளான்ட் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கியிருந்தோம். ரேட் பார்த்திங்கன்னா 50லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஸ்னேக் பிளான்ட்லாம் 150, 200 சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து 150க்கு வாங்கியிருந்தோம். இது வந்து வீட்டில் வச்சா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கடுத்தது இவளுங்கெல்லாம் என்ன ஸ்மெல் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரோஸ்மேரியை வந்து ஸ்மெல் பண்ணிகிட்டு இருக்காளுங்க. எங்கள் ஜிஜி கையில் வந்து ஒரு டாக் இருக்குது. யாரோ ஒருத்தவங்க வந்து வாங்கிட்டு போகிறாங்க 3000க்கு. அதை வாங்கி கொஞ்சிட்ருக்கா. இந்த சந்தையில் இல்லாத ஐட்டம்ஸே இல்லை. நைஃப்லேருந்து பேர்ட்ஸு, டாகு, கேட்டு எல்லாமே விற்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ், ட்ரெஸ்ஸு, கட்டில், பீரோ, சைக்கிள் இது எல்லாமே விற்கிறாங்க. இந்த ஒரு சந்தைக்கு போனீங்கன்னா நீங்கள் ஒட்டுமொத்தமாக என்னென்ன வேணுமோ எல்லாமே வாங்கிக்கலாம். நாங்கள் வீட்டில் கூட ஒரு ஸ்பீக்கர் ஒன்று வச்சுருக்கோம். ஒரு ப்ளூ கலர் ரவுண்ட் ஷேப் அழகாக இருக்கும். அதுவுமே வந்து அன்றைக்கி ஒரு நாள் பல்லாவரம் சந்தையில் தான் வாங்கிட்டு வந்தாங்க. ரேட் கம்மியாக தான் இருந்துச்சு. இங்கே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் கூட உடனே உடனே பண்ணி தராங்க. கம்மியாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இங்கே டெம்பர் கிளாஸுமே போடுறாங்க. 40 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட்டு. நாங்கள் வந்து ஜிங்லிக்கு 100 ருபீஸ்க்கு டெம்பர் கிளாஸ் போட்டுருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஜார் ஐட்டம்ஸ்லாம் பார்த்துருந்தோம். ஜார் ஐட்டம்ஸ் எல்லாமே ரேட் அதிகமாக இருந்தது. 600, 700 சொல்கிறாங்க. வெளியே ஷாப்ஸ்லுமே கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த புளி உப்பெல்லாம் போட்டு வைக்கிற அந்த ஜாரு. அப்புறம் மண் பாத்திரம்லாம் நிறைய பார்த்தோம். டிசைன்ஸு, கலர் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது வந்து என்னுடைய சிஸ்டர் கேமராவில் எடுத்தேன். ஸோ கிளாரிட்டி சரியாக தெரியல. பட் நேரில் ரொம்பவே அழகாக கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த பானை, மண் சட்டி பானைலாம் வந்து வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. பட் எல்லாமே ரேட் ஜாஸ்தியாக இருந்தது. அதுக்கடுத்தது எலி கூட சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை கூட வாங்குறாங்களா, அதை வாங்கி என்ன பண்ணுவாங்கன்றது தெரியல. பார்க்க ரொம்ப க்யூட்டாக குட்டி குட்டியாக அழகாக இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு நாய்க்குட்டி பார்த்தோம். அவர் வந்து ஆஃபர் ப்ரைஸ் ஆஃபர் ப்ரைஸ்ன்னாரு. ஓகே, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், நம்ம வேணால் வாங்கிக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஆஃபர் ப்ரைஸே 4000. ரொம்ப நல்லா ஆஃபருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நாயை கொடுத்து நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் போன டைமில் செம்ம கிளைமேட்டு, மழை அப்படியே கொட்டு கொட்டுன்னு கொட்டுற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்தது. நல்ல வேளை மழை வரல, தூறல் மட்டும் போட்டு இருந்தது. நான் அங்கே பார்த்தீங்கன்னா லக்கி சாமுக்கு ஒரு 4 லோயர் மாதிரி வாங்கியிருந்தேன். 100 ருபீஸ் தான். 4 லோயர் 100 ருபீஸு. இங்கே எது எடுத்தாலுமே 50யோ 100 ஏதோ சம்திங் போட்டிருந்தாங்க.
நம்மளுக்கு தேவையான ஐட்டம்ஸ் சாப்பிட்ற ஐட்டம்ஸ் தான். அதில் வந்து வேர்க்கடலை வாங்கியிருந்தோம். அப்புறம் பனங்கிழங்கு, இது ரெண்டுமே என்னோடய ரொம்ப ரொம்ப ஃபேவரெட்டு. நாங்கள் ஆக்சுவலாக இந்த பிளாக் கலர் டாகி தான் கொஞ்சிட்டு இருந்தோம். இந்த பிளாக் கலர் கொஞ்சமே அந்த ஒயிட் கலர் என்ன நினச்சான்னு தெரியல, ஆஹா நானும் இருக்கேன் என்னையும் கொஞ்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான். ரொம்ப எனக்கு பிடிச்ச டாகே அதுதான், ரொம்ப அழகாக இருந்தான். எங்கள் வீட்டில் எனக்கு, எங்கள் அப்பாவுக்கு, எங்கள் தம்பிக்கு தான் டாக்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதாங்க, தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். நான் ஆக்சுவலாக சந்தை பார்த்துருக்கேன், பட் இவ்வளோ பெரிய சந்தையை நான் பார்த்ததில்ல. இதுதான் ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த சந்தைக்கு யாரெல்லாம் போயிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye. This is Monica Sam.